முதல்வர் பெண்களுக்காக வாய்ப்பு வசதி ஏராளமான திட்டம் எடுத்துட்டு வராரு ஏ இன்னும் நம்ம தீயணைப்பு துறை இருக்கு இல்லைங்களா ஃபயர் ரேஞ்சின் வரும்ல அதுல வந்து வெறும் ஆண்கள் தான் வராங்க ஏன் பெண்கள் வர்றது இல்லைன்னு என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டேன் அவன் சொன்னான் அவருக்கு தெரியும் ஏன்னா லேடிஸ்க்கு எப்பவுமே பத்த வைக்க தான் தெரியும் அணைக்க தெரியாது அப்புறமா அதெல்லாம் யோசிச்சு செய்வாரு அப்படின்னா முப்பால் என்னன்னு கேட்டா அறத்துப்பால் பொருட்பால் அமலா பால்ன்றான் நம்மால் நிறைய பேருக்கு இன்னும் பேச்சே தெரியாது சார் அர்த்தம் இல்லாம பேசுவான் சில பேருக்கு ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு பத்து பேரா சுத்தி நிப்பான் யார பார்த்தாலும் இப்ப என்ன பண்ற அப்படின்னு போன வாரம் தான் சொல்லிருப்போம் இந்த வாரம் கேட்பான் வேலையை மாத்துவான் என்ன ஒருத்தன் கேட்டான் இப்ப என்ன பண்ற கோபத்துல என்ன பண்ண பண்ற அவனுக்கும் கோவம் வந்துச்சு நம்ம எல்லாம் இவன் பேசற மாதிரியும் சரி சோத்துக்கு என்ன பண்றேன்னா நான் சொன்ன பேசுற இல்ல பணம் கொடுப்பாங்க அப்ப நீ வாய வாடகை விட்டு புழைக்கிற அப்படின்னா ஒரு பேச்சாளரை இதை விட அவமானப்படுத்த ஆனா இப்ப நான் தெளிவாயிட்டேன் யாராவது என்ன பண்றேன்னு கேட்டா உடனே சொல்லிடுவேன் எல்ஐசி ஏஜென்ட் ஆகிட்டேன்னு ரெண்டு வருஷத்துக்கு நம்மளை பார்க்க மாட்டானுக்கான் அந்த தெ நம்ம தெரு பக்கமே வர மாட்டான் சார் நிறைய பேரோட வாழ்க்கையை கெடுறதே கோபத்தாலதான் தான் கணவன் வணங்கி உறவு பிரிவதே கோபத்தாலதான் சில பேருக்கு பேப்பர் படிச்சாலே கோபம் வருது சார் பார்த்துக்குறீங்களா சதர்மன் நியூஸ் படிக்க அப்படி இல்லைக்க பேப்பரில் போட்டுக்குது ஒரு ஆள் நம்ம பண்ணிக்கலாம் எட்டு பெண்களை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கலாம் ஒம்பதாவது பண்ணும்போது போலீஸ் பிடிச்சிருச்சு பேப்பரெலாம் போட்டுக்கிறியே பாவி பாவி இவரெல்லாம் எங்க கவுண்டர் பண்ணும் ஆ ஊ இவளுக்கு போவோம் ஏ அது நம்ம பேப்பர் தமிழ் பேப்பர் எப்படி போடுவாங்க அந்த எட்டு பேர் கல்யாணம் பண்ணவன ஒரு போக்கிரி அது மாதிரி போட மாட்டாங்க காதல் மன்னன் கைது அப்படின்னு போடுவாங்க அது படிக்கும் போது நம்மளுக்கு கூச்சமா இருக்கும் நம்ம எல்லாம் வேஸ்ட் இல்ல காதல் மன்னன் கைது இவன் அதுக்கு கோவப்படுறான் என் கூடவே ஒரு பையன் என் கூடவே அஞ்சு வருஷம் பக்கம் சீட்டே அப்புறம் பிரிஞ்சுட்டோம் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அவனுக்கு கல்யாணம் ரெண்டு பேரும் பாத்துக்கல திடீர்னு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால பார்த்தேன் நல்ல நண்பன் எப்பவுமே ஜாக்கிரத்தியா இருக்கணும் வீட்டுக்கு கூட்டி போயிட்டேன் கூட்டி போயிட்டு என் ஒய்ஃப பாக்குறேன் கூட்டின் வந்து இதுதான் என் ஒய்ஃப் இதுவா அப்ப அது அப்படின்னா அவன் அஞ்சு வருஷம் என் கூடவே இருந்தான் அப்ப அது அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான் சார் அந்த அது எது இதுக்கு கிட்ட சொல்றதுக்கு அது மூணு மாசம் ஆச்சு ஒரு அதிகாரம் சார் பத்து குறள் எழுதுறாரு என்ன மனைவி பேச்சை கேட்காதேன்ற சார் வாழ்க்கையில வெற்றி அடையணுமா மனைவி பேச்சு கேட்காது என்னுடைய வாழ்க்கை வெற்றியே அதான் கேட்கறதே இல்லை ஏன்னா அவங்க வேற அவங்களுக்கு எது எடுத்தாலும் எடுத்த பொருளை திருப்பி அங்கேயே வைக்கணும் அவங்க ரொம்ப சுத்தமா வச்சிருப்பாங்க வீட்டுல நமக்கு அது கிடையவே கிடையாது ரெஃபரன்ஸுக்கு நாலு புக்கு எடுத்தா கூட ஒவ்வொன்னா படிங்க எத்த எத்திர வைங்க எத்த எத்திர வைங்க எத்த எத்திர வைங்கன்னு ஒரு நாள் ரொம்ப உச்சக்கட்ட கோபம் டக்குன்னு சொன்னேன் உன்ன கூட தான் இருபது வருஷம் முன்னால ராயபுரத்துல இருந்து எத்தனை வந்தேன் எத்தனை வச்சிருவான்னு அதோட அடங்குச்சு ஒரு இன்டர்வியூக்கு போறான் சார் எம்என்சி கம்பெனிக்கு அங்க மேனேஜர் கேட்கிறாரு வாட் யூ திங்க் அபவுட் தி மேனேஜ்மெண்ட் நிர்வாகம் பத்தி தான் நினைக்கிறேன்னு அதுக்கு நம்ம சொன்னா தமிழ் தெரிஞ்சவன் இதனை இதனால் இவர் முடிப்பார் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் சரியா சொன்னான் ஆனா அவனுக்கு புரியல எச்சா இருக்கு நான் என்ன கேக்குறேன்னு நீ என்ன சொல்றேன்னா வள்ளுவர் சொல்லியிருக்கா சார் தான் அவர்கிட்டயே வேலைகள் போகண்டான் திருக்குறளில் அதிக நன்மை தனி மனிதருக்கா சமுதாயத்திற்கா என்ன கேட்டா பேச்சாளர்களுக்கு சுத்தி எவ்வளோ கூட்டம் எவ்வளோ பேமெண்ட்டு எவ்வளோ கவரு அதுலேயே எனக்கு முன்னால் பேசின ஐயா திருக்குறள் கதை சொல்லியே சொந்தமாக வீடு கட்டியிருக்காரு அதை அவரே சொன்னார் ஆக தனி மனிதர்கள் தான் அதாவது வள்ளுவர் ரொம்ப தெளிவாக சொல்றாரு வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் பொறுமை சார் ஒன்றும் இல்லை நமக்கு ஒன்று தெரியணும் இன்னைக்கு முதல்வர் அவர்கள் இந்த அளவுக்கு ஒரு திருக்குறள் நெறியை ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் போய் சேர வேண்டும் என்று சிறப்பாக நடத்தி கொண்டிருப்பதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா இன்னும் அது சரியா போய் சேரல திருக்குறள் தெரியாத ஒரு சமூகம் இருக்கு இங்கிலீஷ் மட்டுமே பேசுற ஒரு தமிழ் சமூகம் இருக்கு சார் முப்பால் என்னன்னு கேட்டா அறத்துப்பால் பொருட்பால் பால்ன்றான் அவனுக்கு இன்னும் போய் சேரல ஒரு இன்டர்வியூக்கு போறான் சார் எம்என்சி கம்பெனிக்கு அங்க மேனேஜர் கேட்கிறாரு வாட் யூ திங்க் அபவுட் தி மேனேஜ்மெண்ட் நிர்வாகம் பத்தி தான் நினைக்கிறேன்னு அதுக்கு நம்ம சொன்னா தமிழ் தெரிஞ்சவன் இதனை இதனால் இவர் முடிப்பார் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் சரியா சொன்னான் ஆனா அவனுக்கு புரியல எச்சா இருக்கு நான் என்ன நீ என்ன சொல்றேன் வள்ளுவர் சொல்லியிருக்கார் சார் தான் அவர்கிட்டயே வேலைகள் போகட்டான் போய் சேரல முதல்வர்கள் மிக அற்புதமாக குரல் நெறியை மனதில் வாங்கி மக்களுக்கு தனிய தனிப்பட்ட மக்கள் இந்த நெறியை போற்ற வேண்டும் என்று இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார் முதல்வர் அவர்கள் பெண்களுக்காக ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார் நான் என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டேன் முதல்வர் பெண்களுக்காக வாய்ப்பு வசதி ஏராளமான திட்டம் எடுத்துட்டு வராரு ஏன் இன்னும் நம்ம தீயணைப்பு துறை இருக்கு இல்லைங்களா ஃபயர் அரேஞ்சின் வரும்ல அதுல வந்து வெறும் ஆண்கள் தான் வராங்க ஏன் பெண்கள் வர்றது இல்லைன்னு என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டேன் அவன் சொன்னான் அவருக்கு தெரியும்

நம்மால் நிறைய பேருக்கு இன்னும் பேச்சே தெரியாது சார் அர்த்தம் இல்லாம பேசுவான் சில பேர் இருக்காங்க ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு பத்து பேர் சுத்தி நிப்பான் யார பார்த்தாலும் இப்ப என்ன பண்ற அப்படின்வான் போன வாரம் தான் சொல்லியிருப்போம் இந்த வாரம் கேட்பான் டே மா வார வாரமா வேலையை மாத்துவான் என்ன ஒருத்தர் கேட்டான் இப்ப என்ன பண்றேன்னா எனக்கு கோபத்தில் என்ன பண்ண பேசுறேன்னு அவனுக்கு கோவம் வந்துச்சு நம்மெல்லாம் ஊமை மாதிரியோ இவன் பேசுறவங்க மாதிரியும் பேசுற சரி சோத்துக்கு என்ன பண்றேன்னா நான் சொன்ன பேசறேன் பணம் கொடுப்பாங்க அப்ப நீ வாயை வாடகை விட்டு புழைக்கிற அப்படின்னா ஒரு பேச்சாளர் இதை விட அவமானப்பட்ட ஆனா இப்ப நான் தெளிவாயிட்டேன் யாராவது என்ன பண்றேன்னு கேட்டா உடனே சொல்லிடுவேன் எல்ஐசி ஏஜென்ட் ஆயிட்டேன்னு ரெண்டு வருஷத்துக்கு நம்மள பார்க்க மாட்டேன்னு நம்ம தெரு பக்கமே வர மாட்டான் சார் வேற வழி இல்ல ஒரு தனி மனிதன் எப்படி இருக்கணும்னு சார் வள்ளுவர் மாதிரி தனி மனிதனுக்கு வித்தியாசமா சொல்லி கொடுத்தது யாருமே இல்ல சார் நீ குடும்பஸ்தனாவே இரு துறவியா மாறலான்றான் ஒண்ணு கோபத்தை விட்டுவிடு நீ துறவி நிறைய பேருடைய வாழ்க்கை கெடுறதே கோபத்தாலதான் கணவன் மனைவி உறவு பிரிவதே கோபத்தாலதான் சில பேருக்கு பேப்பர் படிச்சாலே கோபம் வருது சார் பாத்துக்கிறீங்களா சதர்வம் பேப்பர்ல போட்டுவிடு ஒரு ஆள் எட்டு பெண்களை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கலாம் ஒன்பதாவது பண்ணும் போது போலீஸ் பிடிச்சிருச்சு பேப்பர்லாம் போட்டு இவன் பாவி பாவி இவனெல்லாம் எங்க பண்ணுவோம் இவனுக்கு கோவம் ஏ அது நம்ம பேப்பர் தமிழ் பேப்பர் எப்படி போடுவாங்க அந்த எட்டு பேர் கல்யாணம் பண்ணவன ஒரு போக்கிரி அது போட மாட்டாங்க காதல் மன்னன் கைது அப்படின்னு போடுவாங்க அது படிக்கும் போது நம்மளுக்கு கூச்சமா இருக்கும் நம்ம வேஸ்ட் இல்ல காதல் மன்னன் கைது இவன் அதுக்கு கோவப்படுறான் வள்ளுவர் சொல்றாரு சின்னத்தை தவிர கொஞ்சம் யோசி என்ன இவ்வளவு கஷ்டப்படுறோமே இவன் எப்படி எட்ட ஹேண்டில் அந்த மாதிரி யோசி கோபம் கூடாது சார் ஒன்னும் இல்லை ஒரு நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம் வார்த்தைகளிலேயே சிக்கனம் சொன்னவன் வள்ளுவன் ஆனா நட்புக்காக அஞ்சு அதிகாரம் எழுதியிருக்கணும் அப்ப எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் பாருங்க ஒரு தனி மனிதன் முயல வேண்டும் என்றால் அவனுடைய நட்பு தெளிவா இருக்கணும் நான் ப்ரெசிடென்ஸில் அஞ்சு வருஷம் படித்தேன் கோஜிகேஷன் என் கூடவே ஒரு பையன் என் கூடவே அஞ்சு வருஷம் பகத்து சீட்டே அப்புறம் பிரிஞ்சுட்டோம் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அவனுக்கு கல்யாணம் ஆச்சு ரெண்டு பேரும் பார்த்துக்கல திடீர்னு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் பார்த்தேன் நல்ல நண்பன் எப்போவுமே ஜாக்கிரதையாக இருக்கணும் வீட்டுக்கு கூட்டின்னு போயிட்டேன் கூட்டி போயிட்டு என் ஒய்ஃபை பார்க்குறீன்னு கூட்டின்னு வந்து இதுதான்டா என் ஒய்ஃப் இருந்தேன் இதுவா அப்போ அது அப்படின்னு அவன் அஞ்சு வருஷம் என் கூடவே இருந்தவன் அப்போ அது அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான் சார் அந்த அது எது இதுக்கு கிட்ட சொல்றதுக்கு அது மூணு மாசம் ஆச்சு வள்ளுவர் சொல்றா சார் ரொம்ப தெளிவா இருக்குன்றாரு சார் ரொம்ப அற்புதம் சார் ஒரு தனி மனிதன் குடும்பத்தில் எப்படி இருக்கணும் வள்ளுவர் சொல்றாரு இல்வாழ்வான் என்பால் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாக்கும் நின்றதுணை உனை ஒன்னில பெற்றோர் மனைவி குழந்தை மூணு பேருக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி போனோம் எவ்வளவு பெரிய வாத்தை சார் ஒரு தனி மனிதனுடைய வெற்றிக்கு எவ்வளவு பெரியது சார் உண்மையா சொல்றேன் நாற்பது ஆம்பளை ஒரே ரூம்ல பத்து வருஷம் ஒத்துமையா இருப்பான் நம்ம வீட்டுல ரெண்டே லேடிஸ் முடியல அம்மாக்கும் ஒய்ஃபுக்கும் அட்ஜஸ்ட் பண்ணின்னு போனோம் வள்ளுவர் சொல்றாரு அப்படி தானே என் வீட்டில் ஒரு காலமா வந்ததுன்னா ஒரு வாரத்துக்கு மேல நிக்காது ஏன்னா அந்த அம்மா அம்மா கிட்ட நெருக்கமா பேசுனா என் ஒய்ஃப் அந்த அம்மாவை பண்ணுவோம் என் வைஃபுகிட்ட நெருக்கமா பேசினா என் அம்மா டிஸ்மிஸ் பண்ணுவாங்க ஒரு மாசத்துக்கு முன்னால ஒரு அம்மா வந்தது வேலைக்கு. மத்தியானமே டிஸ்மிஸ் பண்ணிட்டா என் ஒய்ஃபு என்னம்மா மத்தியானமே டிஸ்மிஸ் பண்ணேனே நான் நினைக்கிறேங்க உங்க அம்மாவோட ஸ்லிப்பர்ஸ் இல்ல அது அப்படிதான். எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போன வைஃப் அம்மா சார் அப்படி இருக்கது மான செந்திரன் அவங்க உங்களோட பேசி ரொம்ப தகவலுக்கு நன்றி நடுவர் அவர்களே. அப்படிதான் சாரி. ஒய்ஃபும் அம்மாவும் வச்சிருக்கிற குடும்பத்தில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு சண்டை வந்தா எல்லா ஒய்ஃபும் ஒரே கேள்வி என்ன தெரியுமா உங்களுக்கு நான் அம்மா சில பேர் உணர்ச்சி வசதப்பட்டு அம்மான் அடுத்த நாள் அம்மாக்கும் சோறு இவனுக்கும் சோறு இல்ல அப்படி சொல்லக்கூடாது விடுமா இன்னும் கொஞ்ச நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அந்த கொஞ்ச நாள் யாருக்குன்னு சொல்லக்கூடாது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் எல்லாமே சார் ஒரு அதிகாரம் சார் பத்து குரல் எழுதுறாரு என்ன மனைவி பேச்சு வாழ்க்கையில வெற்றி அடையணுமா மனைவி பேச்சு கேட்காது என்னுடைய வாழ்க்கை வெற்றியே அதான் கேட்கறதே இல்ல ஏன்னா அவங்க வேற அவங்களுக்கு எது எடுத்தாலும் எடுத்த பொருளை திருப்பி அங்கேயே வைக்கணும் அவங்க ரொம்ப சுத்தமா வச்சிருப்பாங்க வீட்டுல நமக்கு அது கிடையவே கிடையாது ரெஃபரன்ஸுக்கு நாலு முக்கியம் எடுத்தா கூட ஒவ்வொன்னா படிங்க எட்ட இடத்துல வைங்க எட்ட இடத்துல வைங்க எத்தனை வைங்கன்னு ஒரு நாள் ரொம்ப உச்சகட்ட கோவம் டக்குன்னு சொன்ன கூட தான் இருபது வருஷம் முன்னால ராயபுரத்துல இருந்து எத்தனை வந்தேன் வச்சிருவானே அதோட அடங்குச்சு இது எனக்கு வள்ளுவர் சொல்லிக் கொடுத்த பாடம் ஒண்ணும் பண்ண முடியாது எல்லாமே உட்பகை பத்தி சொல்றான் சார் தனி மனிதனுடைய வெற்றிக்கு உட்பகையை பத்தி சொல்றான் கூடவே தான் இருப்பான் உனக்கு எதிரியா இருப்பான் இதை விட பெரிய விஷயம் என்ன சார் கூடவே இருப்பான் உனக்கு எதிரியா இருப்பான் இப்போ நம்ம கூடவே தான் இருக்கான் நம்மளை பத்தி மொட்டை மொழி எழுதிதான் வந்தான் சொந்தக்காரங்க பாருங்க நீங்க நல்லா இருந்தீங்கன்னா உங்களை உங்களை பார்த்து நம்ம கெட்டு படுவாங்க போயிட்டா பரிகாசம் பண்ணுவாங்க ஆக தனி மனிதன் இல்லைங்க மகாத்மா காந்தி ஒரு சாதாரண மனிதனாக இருக்கும் போது டால்சாய்ஸ் உடைய எழுத்து அவருக்கு பிடிக்கும் டால் தாய்ஸுக்கு மகாத்மா காந்தி எழுதுறாரு உங்களுடைய சத்தியாகிரக புத்தகம் படித்தேன் ரொம்ப நல்லா இருந்ததுன்னு தால்தாஸ் பதில் எழுதுகிறாரு அதுவே நான் காப்பி அடிச்சது உங்க உங்க இந்தியாவில் தமிழ்நாட்டில் திருவள்ளுவர் திருக்குறள் எழுதினாரு அதுலேருந்து எடுத்ததுன்னு சொன்னாரு அதுக்கப்புறம் தான் மகாத்மா காந்தியே திருக்குறள் படித்தார் படித்தவுடன் அந்த சாதாரண மனிதன் மகாத்மாவாக மாறினான் என்று சொன்னால் தனி மனிதனுக்குத்தான் மிக அதிகமான அளவு நன்மைகள் என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் வணக்கம்